நாள் பத்து. எல்லோர் மீதும் மாயாஜல பொடியை தூவுங்கள். நன்றி செலுத்துவதை விட மிக அவசரமான கடமை வேறு எதுவும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலேயே தெருக்களை சுத்தப்படுத்தி குப்பைகளை அகற்றுகின்ற துப்புரவு பணியாளர்களை குறித்து நான் உண்மையிலேயே நன்றியுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் தவறாமல் செய்யப்படும் இந்த சேவை குறித்து நான் எவ்வளவு நன்றியுடன் இருக்கிறேன் என்பதை பற்றி உண்மையில் நான் ஒருபோதும் சிந்தித்ததே இல்லை. கரெக்டு தான். நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும், நிறைய பேர் நமக்காக ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. ஆனால் ஒரு நாள் கூட நம்ம அவங்கள பற்றி கன்சிடர் பண்ணது கூட கிடையாது, ஈவன் நம்ம வீட்டில் இருக்கவங்க கூட. ஸோ இன்றைக்கி உங்களோட பயிற்சி என்ன அப்படின்னா, ஒரு பத்து நபர்களை நீங்கள் நினச்சி அவங்க பண்ணக்கூடிய, அதாவது டெய்லி நடந்துட்டு இருக்கும், பட் அதை நீங்கள் இத்தனை நாள் ரெகக்னைஸே பண்ணிக்க மாட்டீங்க. இன்றைக்கி அவங்களெல்லாம் நீங்கள் ரெகக்னைஸ் பண்ணி நீங்கள் நன்றியோட இருக்கிறது தான் இன்றைக்கான பயிற்சி. ஸோ இன்றைக்கான பயிற்சி இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் தெரியுது, பார்த்துட்டு அடுத்த நாள் பயிற்சிக்காக ஸ்டே டியூன் கைஸ்.